பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சினா விடுதலை சிறுத்தைகள் என்ன கட்சி உங்களுடைய நோக்கம் என்ன பொது பொது சிந்தனையா சிந்தனையா சுய சுய அரசியலா அரசியலா நீங்கள் பொது அரசியல் செய்வராக இருந்தால் தமிழகம் குடிகார மாநிலமாக மாறப்போகிறது ஆகவே இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது ஜாதி மதங்களை கடந்து தமிழர்களாக அத்தனை பேரும் ஒன்று கூடுங்கள் அந்த மாநாடை நாம் வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம் தமிழகத்தில் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவிலே மது விளக்கை கொண்டுகிட்டு வருவோம்னு சொன்னால் வகுப்புவாத அதாவது ஜாதி மத அமைப்புகளுக்கு அழைப்பு இல்லை அப்போ அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அவருடைய கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன சார் இப்போ ராமதாஸ் டாக்டர் ராமதாசுடைய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாட்டு இந்திய அரசியல் இதில் வந்து தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி இவரோட கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி ஆனால் அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சினா விடுதலை சிறுத்தைகள் என்ன கட்சி இன்னைக்கு ஏதோ ஒரு அர்ஜுன் ரெட்டி அது மாதிரி ஒருத்தர் சேர்ந்துட்டதுனால அது வந்து தேசிய கட்சியை மாறிடுச்சா என்னது முதல்ல உங்களுடைய நோக்கம் என்ன பொது சிந்தனையா சுய சிந்தனையா பொது அரசியலா சுய அரசியலா நீங்கள் பொது அரசியல் செய்பவர் ஆழாக இருந்தால் அத்தனை பேரையும் தமிழகத்தினுடைய எதிர்கால சந்ததிகளை அழியப் போகிறது தமிழகம் குடிகார மாநிலமாக மாறப் போகிறது ஆகவே இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது ஜாதி மதங்களை கடந்து தமிழர்களாக அத்தனை பேரும் ஒன்று கூடுங்கள் அந்த மாநாடு வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம் தமிழகத்தில் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவில் மது விளக்கை வருவோம்னு வருவோம் உங்களுடைய சிந்தனை பொது சிந்தனை பொது அரசியல் ஆனால் இது மதவாத கட்சி யார சொல்றீங்க பிஜேபி சொல்றீங்க ஜாதிவாதி கட்சி யார சொல்றீங்க பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்றீங்க அப்ப மத மாத அமைப்புகள் வந்து வேற எதுவுமே இல்லையா இஸ்லாமியில் எத்தனையா அமைப்புகள் இருக்கு கிறிஸ்துவத்தில் எத்தனை அமைப்புகள் இருக்குது அரசியல் ரீதியான கட்சிகள் இல்லாட்டியும் கூட அமைப்புகள் நிறையா இருக்குது அதில் இஸ்லாமிய அமைப்புகளில் நிறையா கட்சிகளே இருக்குது காய்த்தம் இல்லத்தை உருவாக்கின முஸ்லீம் லீக் கட்சி என்ன எந்த காலத்தில் உருவான கட்சி இந்தியாவுடைய மூன்றாவது பெரிய கட்சி சுதந்திரமான பிறகாக ஆக உங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியையும் பிஜேபியும் விட்டு நீங்கள் செய்யக்கூடிய இந்த அழைப்பு என்பது முழுக்க முழுக்க அரசியல்னு நான் சொல்கிறேன் இது முழுக்க முழுக்க அரசியலுக்காகவே செய்யப்படுகிற ஒரு நாடகம்

யோசிச்சு பாருங்க இதுதான் நடப்பு அரசியல் இன்றைக்கு ஒரு அரசியல் என்ன அரசியல் இது உங்களுடைய அரசியல் உங்களுடைய அரசியலுக்காக நீங்கள் அப்ப ஜாதி மத அமைப்புகளுக்கு வாய்ப்பு இல்லை என்ன பண்ண நாங்கள் என்ன பண்றது எங்களுக்கு சமுதாய பொறுப்பு கூட நினைக்கிறீங்களா ஏன் நான் இந்த மக்கள் அழிக்கிறத பார்த்து நாங்கள் வேடிக்கை பார்க்கு நினைக்கிறீங்களா எங்களை பிரிக்கிறீங்களா ஜாதி ரீதியாக சொல்லி எங்க எல்லாரும் தமிழர்களை தனித்தனியாக பிரிக்கிறீங்களா உங்களுடைய நோக்கம் என்ன உங்களுடைய இலக்கு என்ன என்ன அடைய போறீங்க இதை வச்சு மற்றவர் எங்களை போன்றவர்களை ஜாதி அமைப்புன்னு சொல்ற நீங்க நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இத்தனை வருஷமா இதுக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் அவர்கள் பதில் சொல்லணும் இது எங்களை எங்களை என்னைக்கு மட்டுமில்லை இது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் சங்கம் ஒரு ஓய்வு பெற்ற மின்வாரிய தொழிலாளர்கள் ஒரு ஓய்வு பெற்ற கழிவு தொழிலாளர்கள் இப்படி ஒவ்வொரு அமைப்புகளையும் நீங்க அசிங்கப்படுத்திருக்கீங்க அவமானப்படுத்திருக்கீங்க நான் சொல்றேன் குற்றச்சாட்டு தனித்தெல்லாம் நிற்க மாட்டேன் சார் தனித்தனா நானும் என் பொண்டாட்டி மட்டும் ஓட்டு போடுவாங்க யார் போடுவாங்க ஓட்டு பிராக்டிக்கலாக பேசுங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில விஜய்ங்கிறவரே தனித்தனா என்ன ஆகும்னு தெரியாது சார் நீங்க நில அரசியலே கல அரசியல புரிஞ்சுக்காங்க இன்றைக்கு நமக்கு தேவை நான் தனிச்சு நிற்கிறேன்னா நான் பெரும்பார்வையாக நிற்கிறேனாங்கிறதெல்லாம் இங்கே மேட்ரே கிடையாது தமிழர்களுக்காக நிற்கிறோமா தமிழருடைய உரிமைகளுக்காக நிற்கிறோமா மாநிலத்துடைய உரிமைகளை காக்கிறதுக்காக நிற்கிறோமா எதிர்கால சந்தைகளுடைய கல்வியை நம்ம வந்து அவங்களுக்கு உறுதிப்படுத்துகிறோமா மருத்துவக் கல்லூரி கனவுகளை உறுதிப்படுத்துகிறோமா ஐஐடி போன்ற பெரிய தொழில்நுட்ப கல்லூரிகளில் நம்ம தமிழ் பிள்ளைகள் தமிழ் வழி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் போய் சேர்வதற்கான வழிவாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்குறோமா இந்த சிந்தனை தான் இன்னைக்கு தேவைப்படும் நன்றி நன்றி நன்றி